இந்த மீன் வந்துடும். சாப்பாட்டுக்கு மீன்லாம் போட்டுருவாங்க. இது நம்ம வீட்டு மசாலா எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். எல்லாம் க்ளீன் பண்ணி மசாலால போட்டாச்சு. மசாலால போட்டுட்டு ஒரு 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 செகண்ட் ஊற வச்சுக்கிடுவோம். மீன் இப்போ ரெடி ஆயிடுச்சு. மீனை பரட்டியாச்சு. ராமேஸ்வரத்துல இருந்து ராமேஸ்வரம் தீவுக்குள்ள உள்ள மீன் மட்டும்தான் இங்க வரும். நம்ம கடையில மீன் சாப்பாடு இருக்கு. வாங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. இறால் இருக்கு. எல்லாமே இங்க ராமேஸ்வரம் வாங்குறது தான். நம்ம ராமேஸ்வரத்துல உள்ள மீன் தான். மித்த எங்கேயுமே வாங்க மாட்டோம். இங்க இருந்து வெளியில இருந்து மீன் வர்றதுக்கு வேலை இல்லை. எல்லாமே நம்ம ராமேஸ்வரம் தீவுக்குள்ள உள்ள மீன் மட்டும்தான். எல்லாம் ஃப்ரெஷ் மீன், அன்னன்னைக்கு உள்ள மீன். இறால் இருக்கு, முரல் மீன் இருக்கு, இது ஓரா மீன் இருக்கு, செரையா மீன் இருக்கு. இது எல்லா மீனுமே இருக்கு நம்ம கடையில. எல்லா மீன்களுமே இருக்கும். லாஞ்சி வர நாள் போல டெய்லி வாங்கிக்கிறோம். சிறு தொழிலையும் இங்கே வாங்கிக்கிறோம். டெய்லி காலையில காலையில ஃப்ரெஷ் மீன் வந்துடும். மார்க்கெட்ல வாங்குவாங்க. இங்க சாப்பாடுலாம் இங்க வந்து நம்ம கடையில எல்லாமே விறகு அடுப்புல தான் சமைக்கிறோம். பாத்துங்க, எல்லாமே விறகு அடுப்புல தான் சமைக்கிறது. மீன் குழம்பு பாத்துங்க. இந்த மீன் வந்துடும். சாப்பாட்டுக்கு மீன்லாம் போட்டுருவாங்க. எல்லாமே மீனோட தந்துருவாங்க. குளம் மீன், பெருசு மீன் எல்லாமே தந்துருவாங்க. இந்த மீன் ரெடி ஆகி வந்துருச்சு. க்ளீன் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நம்ம மசாலால போட்டுருவோம். இந்த க்ளீன் பண்ண மீனை கோடு போட்டுக்கிறோம். க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணுவோம். ஏற்கனவே அவங்களும் க்ளீன் பண்ணாங்க வெட்டி, நம்மளும் க்ளீன் பண்ணியாச்சு நல்லா. இது நம்ம வீட்டு மசாலா எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். சரியா? எல்லாமே வீட்லயே ரெடி பண்ணி கொண்டு வந்துருவாங்க. இப்போ இந்த மீனை மசாலாவில் ஒரு நிமிஷம் ஊற வச்சுருவோம்.
அதுங்க ஒரு மசாலா ஒரு நிமிஷம். எல்லாமே உப்பு உப்பு எல்லாமே இதில் ரெடியாகவே இருக்கு. எல்லாம் க்ளீன் பண்ணி மசாலால போட்டாச்சு. மசாலால போட்டுட்டு ஒரு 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 செகண்ட் ஊற வச்சுக்கிடுவோம். மீன் போடுறதுக்கு முன்னாடி கல்லை நல்லா சுத்தமாக கழுவிக்கிடுவோம். சுத்தமாக கழுவிட்டாதான் அந்த ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இல்லைன்னா அந்த டேஸ்ட் கிடைக்காது. அதை முன்னாடி மீன் போட்டிருந்தோம்னா அந்த மீன்ல வந்து அந்த அழுக்குகள்லாம் இருக்கும். அந்த எண்ணெய் வந்து அந்த எண்ணெயில போடுறது இல்லை, வேற எண்ணெயை ஊற்றிக்கிறது. அந்த எண்ணெயெல்லாம் கீழே ஊற்றிடுவோம் நாங்கள். இது வந்து ஃப்ரெஷ்ஷாகவே எண்ணெய் ஊற்றியே போட்டுருவோம். அப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். பாத்துங்க, அந்த எண்ணெயை ஊற்றிக்கிறோம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். கல் சூடாக தான் இருந்துச்சு, இந்த எண்ணெய் சூடாகிடுச்சு நல்லா. நம்ம அந்த மீனை நீங்க ஆர்டர் சொன்ன மீனை எடுத்து, மீன்லாம் எல்லாம் செட் ஆயிருச்சு, எல்லாம் ரெடி ஆயிருச்சு. இந்த மீனை கல்லில் வச்சிருவோம். கல்லில் போட்டுருவோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு 2 நிமிஷத்துல ரெடி ஆயிடும் நம்மள்ட்ட. ஏன்னா அந்த கல் வந்து ஒரு அதிக சூடுல தான் இருக்கு, நல்ல ஹீட்டா இருக்கு. 2 நிமிஷத்துல ரெடி ஆயிரும். ரெடி ஆகணும்னு நம்ம இப்ப எடுத்துருவோம். மீன் இப்ப ரெடி ஆயிடுச்சு. மீனை பரட்டியாச்சு. நிறைய பேர் இந்த மீனை வந்து சாப்பிட மாட்டோம் சாப்பிட மாட்டோம் சொல்லுவாங்க. ஆனா அந்த மீனை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த டேஸ்டே தெரியும். ராமேஸ்வரத்துல இருந்து ராமேஸ்வரம் தீவுக்குள்ள உள்ள மீன் மட்டும்தான் இங்க வரும். தனுஷ்கோடியில உள்ளது இல்ல ராமேஸ்வரம் தீவு மண்டபத்துல பக்கத்துலதான் இருக்கு. ஒரு 20-30 கிலோமீட்டர்ல தான் இருக்கு மண்டபம். மண்டபத்துல இருந்து கூட இங்க மீன் வராது. எல்லாமே ராமேஸ்வரம் தீவுக்குள்ள உள்ள மீன் மட்டும் தான் தனுஷ்கோடியில எல்லாம் சேல்ஸ் ஆகும். ஆனா எல்லாரும் வந்து மீன் கம்மியா தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா அன்னன்னைக்கு பிடிக்கிற மீன்னால அன்னன்னைக்குன்னு வாங்கி அன்னன்னைக்கு சேல்ஸ் பண்ணிடுவாங்க. இங்க ஸ்டாக் எல்லாமே ஃப்ரெஷ் மீன் தான். ஸ்டாக்கா யாருமே மீன் வச்சுக்கிற மாட்டாங்க. அந்த அளவுக்கு வச்சுக்கிறதுனால அவங்க யூஸுக்கு வந்து கொண்டு போயிடுவாங்க. மீனை கருவாடு போட்டுருவாங்க. இங்க வச்சுக்கிறவே மாட்டாங்க ஸ்டாக் மீன். ஒரு நாள் தான் மீன். இப்ப வந்து மீன் ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம பிளேட்ல மாத்தி எடுத்துருவோம். ஏன்னா மீன் ரொம்ப வெந்துருச்சுன்னா அந்த டேஸ்ட் கிடைக்காது, ஒரு கசப்பு தன்மை வந்துடும். மீன் வந்து ரொம்ப வேக விடக்கூடாது. அதே மாதிரி நல்ல டேஸ்ட் கிடைக்கும். மீன் ஒரு அரை பதத்துல மீன் எடுத்து சாப்பிட்டா நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ பிளேட்ல எடுத்துருவோம் மீனை. ஆமா தட்டுதாங்க.
இந்த பிளேட்ல எடுத்துருவோம் மீனை. இப்ப நல்லா வந்துருச்சு மீன். எடுத்துருவோம்.